National level academic conclave is going to start with a rally. Shiksha Sanskrit Utthan Nyas, தேசிய அளவில் கல்வி மேம்பாட்டுக் கழகம், புதுவை பல்கலைக்கழகம், புதுச்சேரி அரசு இணைந்து இந்திய கல்வி மற்றும் கலாச்சார மேம்பாட்டிற்கான திருவிழா ஞான கும்பம் 2024. இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் அனைவரையும் வரவேற்க இந்த நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பாளர் திரு வேல்முருகன் அவர்களை வரவேற்கிறேன்.
அனைவருக்கும் பிற்பகல் வணக்கம். இந்திய திருநாட்டில் உங்களுக்கெல்லாம் தெரியும், 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பமேளா என்கிற ஒரு மிகப்பெரிய நிகழ்வு அலகாபாத் என்பதுடைய தற்போது பிரயாக்ராஜ் என்ற இடத்தில் நிகழ்ந்து கொண்டிருப்பது உங்களுக்கு தெரியும். அடுத்த கும்பமேளா என்பது 2024 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்தில் அலகாபாத்தில் பிரயாக்ராஜில் நடக்க இருப்பதை ஒட்டி அப்படி போன்ற ஒரு நிகழ்வு நமது பாரத தேசத்தின் 4 பகுதிகளில், அதாவது தென்பகுதிக்கு புதுச்சேரி, மேற்கு பகுதிக்கு குஜராத்திலும், வடக்கு பகுதியில் ஹரித்வார் மற்றும் நாலந்தா பல்கலைக்கழகத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டு இந்த போன்ற ஞான கும்பம் என்கிற பெயரில் உள்ள அறிவு திருவிழா என்பது 2 நிகழ்வுகள் முடித்து இன்று புதுச்சேரியில் நமது புதுச்சேரி பல்கலைக்கழகத்தில் சிக்ஷா சன்ஸ்கிருதி உத்தான் நியாஸ் என்று நம் தமிழில் அழைக்க, அதாவது தமிழில் கல்வி மேம்பாட்டு கேந்திரம் என்று அழைக்கக்கூடிய அந்த அமைப்பின் மூலமாகவும் பாண்டிச்சேரி பல்கலைக்கழகத்தின் ஒத்துழைப்புடனும் எல்லாவற்றுக்கும் மேலால நமது புதுச்சேரி அரசினுடைய ஒத்துழைப்புடனும் இன்றைக்கு மிக சிறப்பாக தொடங்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சியின் தொடக்கமாக இன்று இந்த விக்ஷித் பாரத் ரேலி என்று, அதாவது தமிழில் மேம்படுத்தப்பட்ட அல்லது வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற குறிக்கோளுடன் இன்றைக்கு இருந்த ஊர்வலம் என்பது இங்கிருந்து தொடங்க இருக்கிறது. இதனுடைய நோக்கம் என்னவென்றால் value education, skill education, vocational education 2047இல் அடுத்த 25 ஆண்டுகளுக்குள் இந்தியா எப்படிப்பட்ட ஒரு வளர்ச்சி நாடாக உருவாக வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தில் இங்கே இந்த ஊர்வலம் இன்று சிறப்பாக தொடங்க இருக்கிறது. இதற்கு இங்கே நம்மளிடையே வந்துள்ள மேதகு திரு நம்ம தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் திரு PML Kalyanasundaram அவர்களையும் எங்கள் இந்த சிக்ஷா சன்ஸ்கிருதி உத்தான் நியாஸ் என்ற அமைப்பினுடைய, அதாவது கல்வி மேம்பாட்டு கேந்திரம் என்ற அமைப்பினுடைய ஃபவுண்டர் என்று அழைக்கக்கூடிய, அதாவது அதை தொடங்கி வைத்தவர், எல்லாவற்றுக்கும் மேலாக நம்மளிடையே இன்றைக்கு இந்தியா முழுக்க பயன்பாட்டில் உள்ள தேசிய கல்விக் கொள்கை NEP என்ற தேசிய கல்விக் கொள்கை மிகப்பெரிய கான்ட்ரிபியூஷனை, மிகப்பெரிய அளப்பரிய கொடையை கொடுத்த திரு மதிப்பிற்குரிய அத்துல் கோத்தாரி அவர்கள் நம்மிடையே இன்றைக்கு வந்திருக்கிறார். எங்களுடைய பல்கலைக்கழகத்தின் புதுச்சேரி பல்கலைக்கழகத்தினுடைய மாண்புமிகு துணைவேந்தர் திரு தரணிக்கரசு அவர்கள் நம்மிடையே வந்திருக்கிறார். இந்த சிக்ஷா சன்ஸ்கிருதி உத்தான் நியாஸ் இதனுடைய அகில இந்திய கோஆர்டினேட்டர் திரு வினோத் ஜி அவர்கள் நம்மிடையே வந்திருக்கிறார். இதனுடைய தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி கோஆர்டினேட்டர் திரு சந்தோஷ் ஜி அவர்கள் இங்கே இருக்கிறார்.
திரு பேராசிரியர் I.K. Gujral from Punjab University, welcome you sir. And இந்த அமைப்பினுடைய தமிழ்நாடு ஒருங்கிணைப்பாளர் திரு கமலா செல்வராஜ் ஐயா மற்றும் இதர அனைவரும் யாரும் எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த அறிவு திருவிழாவை எங்களுக்கு ஒரு ஆக்கமும் ஊக்கமும் கொடுத்து எங்களை இதை சிறப்பாக நடத்தி ஊக்குவித்துக் கொண்டிருக்கின்ற புதுச்சேரி கனகசெட்டிக்குளத்தில் இயங்கி வருகின்ற சுவாமி விவேகானந்தா ரூரல் கம்யூனிட்டி காலேஜ் அதனுடைய ஃபவுண்டர் திரு சுப்பிரமணிய ஐயா அவர்களையும் அவருடைய மகனார் அவர்களையும் வருக வருக வரவேற்று, மேற்கொண்டு இங்கே வந்திருக்கக்கூடிய மாணவர்கள், ஆராய்ச்சியாளர்கள், பேராசிரியர்கள் அனைவரையும் வருக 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 என வரவேற்று இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக தொடக்கி கொடுக்கும்படி நம்மளுடைய சட்டமன்ற உறுப்பினர் திரு கல்யாண சுந்தரம் அவர்களையும் திரு அதுல் கோத்தாரிஜி அவர்களையும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றி ஐயா. இங்கே வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்களை சிறப்பிக்கும் தருணம் இது. May I request the conference convener, Mr. Velmurugan, Dr. Velmurugan to honor Atul Kotaraji, National Secretary, Shiksha Sanskrit Udhan Nyas with a shawl.